ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to உங்கள் நான் Kamal Haasan. அந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி முதல் டாப்பிக்கே வந்து பார்த்தீங்கன்னா அபூர்வ சிங்கீதம் அந்த எபிசோட் வந்து ரிலீஸ் ஆயிருச்சு. பார்க்காதவங்க போய் கண்டிப்பாக பாருங்கள். அதில் நிறைய விஷயங்கள் இருக்குது. அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா பிசி ஸ்ரீராம் மாதிரி ஒரு டாப் சினிமோட்டோகிராஃபரை அந்த டைமில், அதாவது அவர் வேலை கற்றுக்கிட்டு இருக்கிற டைமில் அவரோட பெஸ்ட்டாக ஒரு கேமராமேன் கிட்டேருந்து தொழில் கற்றுக்கிட்டா எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? இப்போ அவர் மூலமாக டாப் சினிமோட்டோகிராஃபராக இருக்கக்கூடிய எல்லாருமே பிசி ஸ்ரீராம் கிட்ட படித்து வந்தவர்கள் தான். ஆனால் பிசி ஸ்ரீராம்கே அபூர்வ சகோதரர்கள் டைமில் ஒரு டெக்னிக்கை வந்து சொல்லி கொடுத்துருக்காரு கமல் சார். அதாவது காட்ஃபாதராக திகழக்கூடிய பிசி ஸ்ரீராம்கே அந்த காட்ஃபாதருக்கே ஒரு காட்ஃபாதர் சொல்லி கொடுத்துருக்காருன்னா யாருன்னு தெரியுமா? அது கமல் சார் தான். ஸோ மாஸ்கிங் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. அதாவது கமல் சாரோடைய அந்த சின்ன கமல் இருக்கார்ல, குள்ள கமல், அந்த கமல் அப்படியே ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்கும் பொழுது அப்படியே ஜூம் அவுட் பண்ணி மாஸ்க் பண்ணி அப்படியே மூஞ்சில் வந்து பார்த்தீங்கன்னா அது ஷார்ட் கொஞ்சம் கொஞ்சம் பிளர்ராகி வரணும். அந்த ஷார்ட்டை வந்து கொஞ்சம் மாஸ்க் பண்ணி பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஒரு டெக்னிக் வந்து அவருக்கு சொல்லி கொடுத்துருக்காரு. அது ரொம்ப பர்ஃபெக்டாக வந்திருக்கும். மீசை அடுத்து வச்சுட்டு பெரிய ஆளாக போலீஸ் மாதிரி கையில் பிடிச்சிக்கிட்டு அடிப்பாங்க அவரை எல்லாம் சேர்ந்து. மீசை வச்சுட்டு இருக்க கமல் சார் அப்படியே மாறும். அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். அது வந்து அந்த அபூர்வ சிங்கீதம் இதில் தான் சொல்கிறாரு. அப்புறம் இந்த கமல் சார் வந்து யாருக்கும் இந்த கிரெடிட்டே கொடுக்க மாட்டான்னு சொல்லி உருட்டிகிட்டு இருப்பாங்க. அதெல்லாம் கிடையாது, சரியா? நீ என்ன நல்லா தானே பையனை வச்சுருக்க, என்ன மாதிரி என்ன ஒரு குள்ளனையாக வச்சுருக்க, இல்லை சின்ன பையனையாக வச்சுருக்க அப்படின்ற மாதிரி ஒரு டைலாக் வரும் தெரியுமா? ம் என்ன குறைய குறையுள்ள பையனையாக வச்சுருக்க அப்படின்ற மாதிரி அந்த டைலாக்கும் வந்து எடிட்டர் லெனின் அவர்கள் தான் சொல்லியிருக்காரு. ஸோ அதுக்கும் கிரெடிட் வந்து கொடுத்தாரு. ஸோ வந்து கமல் சார் தான் கிரெடிட் எடுத்துப்பார் ஆவுன்னாங்க இல்லை. இப்போ பார்த்தீங்களா, எல்லாமே நீங்கள் பண்ணது யார், யார்கிட்ட சொல்கிறது, எல்லா விஷயங்களும் வந்து பார்த்தீங்கன்னா கமல் சார் வந்து சொல்லும் பொழுது எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது. ம் அதுதான்டா உலக எங்கள் உலக நாயகன், மனசு சுத்த தங்கம் அப்படிங்கிறத நான் இங்கே வந்து பதிவு பண்ணிக்கிறேன். அடுத்து மலையாள ஜாம்பவான் எழுத்தாளர் எம்டி வாசுதேவன் ஐயா அவர்கள் வந்து இன்னைக்கு இறந்துட்டார். ஸோ அதுக்காக கமல் சார் வந்து இரங்கல் தெரிவிச்சிருந்தார். நம்மளும் வந்து உங்கள் நான் கமல்ஹாசன் சேனல் சார்பாக எம்டி வாசுதேவன் அவர்களுக்கு ஒரு இரங்கல் செய்தியை தெரிவித்துக் கொள்வோம். அடுத்து வந்து கே பாலச்சந்தர் அவர்களுடைய பொண்ணு புஷ்பா கந்தசுவாமி, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா கமல் சார் பற்றி அவர் பேசாத நாளே கிடையாது. உயிரோடு இருக்கும் பொழுது அவர் வந்து நடிப்பு அப்படின்னாலே கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா கமல் சாருடைய பேர் வந்து எப்படியாச்சும் உள்ளே கொண்டு வந்து பேசிடுவார். அது மட்டும் இல்லாமல் நிறையா இந்த விஸ்வரூபம் டைம்லலாம் வந்து பக்கத்தில் போய் அவருக்கு ஆதரவாக நின்னது, அவருக்கு எப்பப்பெல்லாம் வந்து பிரச்சனை வருமோ அப்பப்பெல்லாம் வந்து கேபி சார் அவர்கள் வந்து ஒரு ஆதரவு கொடுத்தது எல்லாமே ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். அதெல்லாம் வந்து மறுக்கவே முடியாது. அந்த அளவுக்கு அவர் மேலே வந்து கேபி அவர்கள் வந்து பாசம் வச்சிருக்கார் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அது ரொம்ப அற்புதமாக இருந்தது. அப்புறம் பிருத்திவிராஜ் அவர்கள், மலையாள ஆக்டர், எம்புரான் அப்படின்னு ஒரு படம் ரிலீஸ் ஆகுது. அதுக்காக வந்து உட்காந்துருக்காரு. அப்போ வந்து கேட்குறாங்க, என்னங்க நீங்களும் வந்து கோட்னு ஒரு படம் நடிக்கிறீங்க, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ரோலாக பண்ணுறீங்க, எப்படிங்க இந்த இன்ஸ்பிரேஷன் யார் பார்த்து அப்படின்னு சொன்னோன்னே ஓப்பனாக அடிச்சிட்டார் கமல் சார் தான். அவர் ஒரு லைட் அடிச்சிட்டார் எங்களுக்கு, இதுதான் பாதைன்ட்டு. நாங்கள் அந்த லைட்டை பார்த்து அந்த வெளிச்சத்துக்கு வந்துட்டு இருக்கோம், அவ்வளோதான். மற்றபடி நாங்களாம் எதுவுமே முடிவு பண்ணல. சினிமாவை கிரியேட் பண்ணதே அவர் தான். எங்களுக்கு இப்படி ஒரு பாடம் சொல்லி கொடுத்ததும் அவர் தான். அவர்கிட்ட போய் நீங்கள் கேள்வி கேளுங்கன்ட்டார். ஒரே வாட்டி ஏ என்னையா சொல்கிறீங்க அப்படின்ற மாதிரி ஆகிப்போச்சு. அடுத்து வந்து சந்தோஷ் பிரதாப் அவர்கள், அந்த குக் வித் கோமாளிலாம் வந்தார்ல, அவர் தான். ஸோ இப்போ கூட இந்த வெப் சீரிஸ்லாம் பண்ணிட்டு இருக்கார் விஜய் டிவியில். அவர் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப இன்ஸ்பிரேஷனாக வந்து கமல் சார் மட்டும்தான். இன்னொன்று வலுவான கதை, நான் செலக்ட் பண்ணுற ஒரு கதை வந்து வலுவான கதையாக இருக்கிறதுக்கு மெயினான காரணமே கமல் சாருடைய ஸ்டோரி செலெக்ஷன் தான். அதை பார்த்துட்டு தான் நான் இவ்வளோ தூரம் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணியிருக்கேன் அப்படின்ற மாதிரி சொன்னால் நல்லா இருந்தது. அப்புறம் ஸ்ருதி ஹாசன் ரஜினி அவர்களை பற்றி கூலி படத்தில் வந்து பேசியிருக்காங்க. அதாவது எனக்கு ஷூட்டிங் இருக்கிறப்ப அங்கே போய் உட்காந்து நான் வந்து எங்கள் அப்பா கிட்ட, அதாவது கமல் சார் கிட்ட கூலியோடைய ஷூட்டிங் இன்சிடென்ட் வந்து ஷேர் பண்ணிட்டு இருப்பேன். ஆனால் ரஜினி அவர்கள் ஷூட்டிங் இன்சிடென்ட் ஷூட்டிங் ஸ்பாட்டில் அப்பாவை பற்றி பேசிகிட்டு இருப்பார் எங்கள் கமல் சாரை பற்றி அப்படின்ற மாதிரி அவங்க சொன்னது ரொம்ப நல்லா இருந்தது. அப்புறம் பத்தொம்போது இருபது வயசுலலாம் அவர் கூட தான் நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருந்தேன். ஆனால் எனக்கு வந்து அவர் மேலே ஒரு பெஸ்ட் ஃப்ரெண்ட்லாம் கிடையாது, அவர் மேலே எனக்கு ஒரு ரெஸ்பெக்ட் இருக்குது அப்படின்ற மாதிரி கமல் சாரை பற்றி வந்து பேசியிருந்தாங்க. அது ரொம்ப அற்புதமாக இருந்தது. அப்புறம் அந்த பார்ட் டூன்னு சொல்லி இப்போ தூக்கிட்டு இல்லையாங்களே, அது முன்னாடியே பண்ணினது ஃபஸ்ட்டு பண்ணது கமல் சார் தான். நாற்பது வருஷம் முன்னாடி. என்ன படம் தெரியுமா? சொல்லுங்க பார்ப்போம், என்ன படம்னு சொல்லி கீழே கமெண்ட்டில் பண்ணுங்க. ஸோ that ஆக்டிவாக வைக்கலாம், யார் யாரெல்லாம் சொல்கிறீங்கன்னு பார்ப்போம். சரியா? பார்ட் டூ நாற்பது வருடங்களுக்கு முன்னாடி என்ன படம் கமல் சார் பண்ணார் அப்படிங்கிறத சொல்லுங்க. அவர் தான் ஃபஸ்ட்டு விதை போட்டது. அடுத்து பாலா அவர்கள்கிட்ட ஒரு கேள்வி எழுப்பப்பட்டது. அதாவது நீங்கள் கமல் சார் கூட சேர்ந்து பண்ணுவீங்களா, ரஜினி ரஜினி கூட சேர்ந்து பண்ணுவீங்களான்னொடனே அவங்க பேட்டர்னே வேறப்பா, அவங்களாம் என்கிட்ட பண்ண மாட்டாங்க. இல்லை இன் கேஸ் வராங்க வந்தால் நீங்கள் பண்ணுவீங்களான்னொடனே இல்லை இல்லை நான் பண்ண மாட்டேன் அப்படின்ட்டாரு. என்னப்பா இது அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. என்ன சார் வாய்ப்பு கிடைச்சு பண்ண மாட்டீங்களான்னா அதெல்லாம் முடியாதுப்பா அப்படின்ட்டார். போங்கப்பா. ஏன்னா அவருக்கும் யாரும் வந்து படம் கொடுக்க மாட்டாங்க. அவருக்கு எப்படி ரஜினி சார் கமல் சார் வச்சு கேள்வி கேட்டால் எப்படி சிவகுமார் அவர் தான் கேட்டார் அந்த கேள்வி அப்படிங்கிறது பார்க்கும்பொழுது பயம் ஒரு ஒரு மாதிரி ஒரு ஃபீலிங் இருந்தது. ஆக்சுவலாக அவருக்கே மார்க்கெட் இல்லை அப்படிங்கிறது தான். அடுத்து வந்து கமல் சார் இப்போ ஒரு வீடியோ ட்ரெண்டிங்காக இருந்துச்சு. தளபதி ரிலீஸ் அந்த இதுக்கு முன்னாடி கமல் சார் கிட்ட ஒரு ஃபங்க்ஷன் அப்போ பேசிகிட்டு இருக்கும் பொழுது இந்த படத்துக்கு ஒரு பேர் வச்சுருக்கோம் தளபதி, அந்த படம் ஷூட்டிங் ஆரம்பிக்கும் போது போல் என்ன பேர் கேட்டால் கணபதினு கேட்டிருக்கு அவருக்கு. கணபதி நல்லா இல்லைங்க அப்படின்னு இருக்காரு. தளபதிங்க அப்படின்னா ஓ தளபதியா அப்படின்ற மாதிரி. ஸோ முப்பது வருஷம் முன்னாடி நடந்த ஒரு நிகழ்வு அதை வந்து இப்போ வந்து அவங்க சொல்லி காட்டினது ரொம்ப அற்புதமாக இருந்தது. இப்போ ரீசெண்டாக அந்த ஒரு ஃபங்க்ஷன் ஒன்று வந்துச்சு, ஒரு ஆறு ஏழு வருஷம் முன்னாடி உத்தம வில்லன் ரிலீஸ் அப்போ பேசினது, அது இப்போ ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ அவ்வளோதான் கைஸ், வேறு எதுவும் ட்ரெண்டிங்காக இல்லை கமல் சாரை பற்றி. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.